கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பதிவானது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை எந்த வகையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த காலகட்டமானது உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்திற்கு உட்பட்ட பகுதியாக இது மாறுங்க. என்னங்க சொல்றீங்க, எனக்கு ஏழரை சனியில் பாதச்சனி நடந்துட்டு இருக்கு, இப்போ போய் இப்படி சொல்றீங்களே, பொய் சொல்றீங்க அப்படின்னுவீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. ஏழரை சனியில் உங்களுக்கு பாதச்சனியாகவே இருந்தாலும் இந்த காலகட்டம் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வந்து வக்ர பெயர்ச்சியாக மாறுறாருங்க. அதாவது சனி பகவான் இது நாள் வரைக்கும் நேர்கோட்டில் சென்றுட்டு இருந்தவர் இந்த நான்கரை மாத காலங்கள் வந்து பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தியிருக்கார். இது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இது நான்கு நாட்களுக்கு முன்னாடி இது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதில் இருந்து நான்கரை மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையின் பல மடங்கு பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா சனி பகவான் குரு பகவானோட வீட்டில் வந்து அமர்ந்திருக்கார், மீனராசியில் அமர்ந்திருக்காரு. அதே இடத்துல இருந்தே வக்கர பயிற்சி ஆகிறார். அதே இடத்துல இருந்து வக்கர பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார ரீதியாக பலர் இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. அதே போல் தொழில் இல்லாமல் நிறைய பேருக்கு போயிருக்கு. வேலை இழப்பு எப்படியோ ஒரு காரணத்தை சொல்லி உங்களை வேலையிலேருந்து எடுத்திருப்பாங்க, ஏதோ ஒரு காரணம். குடும்பம் பிரிந்திருக்கும். நிறைய பேருக்கு குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் நிறைய சங்கடங்கள் இருந்திருக்கலாம். குடும்ப பிரிவுகள் நிறைய பேருக்கு. கணவன் மனைவியுடைய பேச்சுவார்த்தையே இல்லாமல் ஒரே வீட்டில் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. கும்பராசியில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரையிலும் அவங்க நியாயத்திற்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சில இடங்களில் அவங்களையும் மீறி பல பிரச்சனைகளை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதுதாங்க. ரொம்ப நியாயமாக இருந்தாலும் பல சிக்கல்கள் தான் உங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா அதே அதே அளவிற்கு உடல் ரீதியான பிரச்சனையும் பெரும்பாலான கும்பராசிகள் அனுபவிச்சிட்டிங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த ஹார்கான்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் கும்பராசி நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்லே இன்னைய வரைக்கும் இருக்கிறான்னு தான் சொல்லுவாங்க. வீட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேங்க, ஆனால் அன்னைக்கு பார்த்து எனக்கு உடம்புக்கு வந்துடுது, நான் அன்னையிலேருந்து அங்கேயே தாங்க இருக்கேன், என் வாழ்க்கையே இங்கேயே முடிஞ்சிருமோ அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படக்கூடியவர்களாக கும்பராசிக்கு உடம்பு ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக தாங்க இருந்துச்சு. எல்லாமே மாறக்கூடிய விஷயங்களாக உங்களுக்கு மாறிடும், மாறும், மாறாமலாம் போகாது. என்ன சில நேரங்களில் அது உங்களுக்கு சுமையாகவும் வலிகளாகவும் இருந்துருச்சு தான், இல்லை அப்படின்னு சொல்ல வரல நான். அதிகமான வலிகள் தான் இப்போ மாறிடுங்க. ஏன்னா கிரக பெயர்ச்சிகள் ஒன்றொன்றும் மாறும் பொழுது உங்களுக்கு பலமிக்கதாக மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காரு. அதே போல சனி பகவான் உங்கள் ராசிநாதன் பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தும் பொழுது வக்ர பெயர்ச்சியாக மாறுறார். அப்போ இது நாள் வரைக்கும் எதெல்லாம் நடக்காது, எதெல்லாம் கிடைக்காது, எதனால எவ்வளோ பாதிப்புகள் இருந்துச்சோ அதெல்லாம் ஆப்போசிட்டாக மாறும். இவ்வளோ நாள் எதை முயற்சி பண்ணீங்களோ அதெல்லாம் தன்னால் நடந்துருங்க. முயற்சியே பண்ணலைங்க நானுன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. எது கிடைக்கலன்னு எப்படியா இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருப்பீங்க.
ஏதோ ஒன்று முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒன்று திருமணமாக இருந்திருக்கலாம், இன்னொன்று வேலையாக இருந்திருக்கலாம், படிப்பாக இருந்திருக்கலாம். படிப்பெல்லாம் நிறைய பேருக்கு அவங்க நினச்ச படிப்பு படிக்க முடியாமல் சிக்கி தவிச்சவங்க நிறைய பேர். உங்களுக்கான படிப்பு உங்களுக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கும். இல்லைங்க நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேங்க அப்படின்னா நீங்கள் எதை இப்போ எடுத்து படிச்சுட்டு இருக்கீங்களோ அதில் முதன்மையாக வருவீங்க. அந்த நகர்வை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. அது ஒரு நல்ல ஒரு அதை விட இது பெஸ்ட்டுன்ற அளவுக்கு உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு நிறைவை கொடுக்கும். எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும் தான் நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஏன்னா நியாயத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு வந்து மன நிறைவாக இருக்கணுங்க. பொருளாதாரத்தில் கூட நான் கம்மியாக இருந்துட்டு போகிறேங்க, ஏன்னா அன்னன்னைக்கு தேவைக்கு வந்தால் கூட போதுங்க. ஆனால் நான் மனசளவில் நிம்மதியாக பெரிய ஆளாக இருக்கணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கும்பராசியாக தான் இருக்கும். பணத்துக்கெல்லாம் மயங்க மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் மயங்க மாட்டாங்க. அதுலேயும் ஒரு சில கும்பராசி இருக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்திப்படி இருக்கிறாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பெரும்பாலான பொது பலனை பார்க்கும்பொழுது கும்பராசியை பார்க்கும்பொழுது பணத்திற்கு மரியாதையை அதிகமாக கொடுக்கவே மாட்டாங்க. நீ பணக்காரராக இருந்தால் அது உன்னோட பணம், அது எனக்கு ஒன்றும் கிடையாது, அதுக்கு நான் அடிமை கிடையாதுங்கிற அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமை இல்லாமல் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நிதானம் இல்லை, பொறுமையாக இருக்க முடியல. மனசு அவங்களுக்கு எப்பொழுதும் ஒரு சஞ்சலமாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு டென்ஷனாக, ஒரு கோபமாக, ஏதோ ஒரு ஆத்திரத்தோடு இருக்கக்கூடியவர்களாக சிலர் வந்து இருக்கிறீங்க. அது அவங்களுக்குள்ள வலிகளையும் அந்த ஒரு சில இயலாமையும் உங்களுக்கு அந்த கோபமாக வந்திருக்கலாம். ஆனால் அது கூட இப்போ மாறுங்க. மனசு ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து மனசை அமைதிப்படுத்துகிற இதுவே ஒரு பெரிய விஷயந்தாங்க. எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் சரிங்க, சந்திரன் மட்டும் சரியாக இருந்தால் தாங்க நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும்னு வாங்க ஒரு சிலவங்க. சந்திரன் சரியாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியே இருக்குதுன்னு வாங்க. அது போல தாங்க உங்கள் வாழ்க்கையை நிம்மதி பெறுவதற்கான காலகட்டத்தை சந்திர பகவான் கொடுக்குறார். மனசை தைரியப்படுத்திடுவார், மனக்குழப்பத்தெல்லாம் தீர்த்துருவார். ஏன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலையிலேயே டென்ஷனாகவே இருந்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ அந்த குழப்பம்லாம் தீர்ந்துருங்க. ஒரு மாதிரி பதட்டமாகவே இருப்பீங்க. யாரை பார்த்தாலும் ஒரு பதட்டம் வரும். இவங்கெல்லாம் நம்மளுக்கு நல்லதாக நினைப்பாங்க, இவங்கெல்லாம் நமக்கு கெட்டதான் நினைப்பாங்கன்ற மாதிரியான செயல்கள் உங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் அப்படி தான் பண்ணி வச்சாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க பண்ண வேலையால தான் இந்த எண்ணமே வந்துச்சு. அது வேற விஷயம், இதுக்கு நீங்கள் பொறுப்பு கிடையாது தான். இருந்தாலுமே இப்போ மனசுக்குள்ள ஒரு தைரியம் வரும். எத்தனை பேர் வந்தாலும் நான் பார்த்துக்குவேன், என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்கிற எண்ணத்தை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்குறாருங்க. மனோ வலிமையை கொடுக்கறதுனால நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக மாறிக்கிட்டு வருவீங்க. உடல் ரீதியாகவும் சில சிக்கல்கள் வந்ததெல்லாம் கூட காரணம் என்னன்னா மனசு சரியில்லாமல் வந்தது தான். இப்போ அது தைரியம் கிடைக்க கிடைக்க உடல் பிரச்சனையும் தீந்துரும். அதே போல் ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நல்ல ஒரு ஆயுள் தீர்க்கமாக தான் இருப்பாங்க.
உடலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது உடனடியாக தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். தொழில் வளர்ச்சி இருக்கும். தொழிலெலாம் விட்டுட்டு போனவங்க இல்லை ஏற்கனவே தத்து குத்தா இருக்குதுங்க, என்னைக்கு இந்த வேலை என்னை விட்டு போகுமோ தெரியலங்கன்னு பயப்படுறவங்க கூட இனி பயப்படாதீங்க. உங்களுக்கு உரிய வேலை உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வேலை இல்லாமலாம் போகாது. இழப்புகள் வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சில சந்திச்சு இருந்தாலும் பலகீனமாக ஆக மாட்டீங்க. வேலையே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் விரக்தியாலாம் ஆக மாட்டீங்க. இந்த காலகட்டம் இந்த நான்கரை மாதத்தில் உங்களுக்கு பெரும்பாலானவை மாற்றமாக தாங்க இருக்குது. அதே போல் முயற்சி பண்ணுங்க. இந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போகலாமான்னா தாராளமாக போகலாம். கரெக்டாக இருக்குமான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா தெரிஞ்ச பேய்க்கு தெரியாத பேய்க்கு தெரிஞ்ச பேயை பெஸ்ட்டுன்றுவாங்க. அந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இது இதை இப்படி நீங்கள் இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிற அலுவலகம் எப்படி இருக்குது, ஆஃபீஸ் எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்ச இடம். தெரியாமல் அங்கே போனால் சம்பளம் அதிகமாக வரும், ஒரு மாற்றத்தை தேட போகிறேன்னு எதையா போய் சிக்கலில் மட்டும் சிக்கிக்காதீங்க. ஏன்னா இன்னமும் ஏழரை சனியில் பாதச்சனியில் இருந்துட்டு இருக்கீங்க. அது கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். அதனால் இப்போ கிடைச்சதை வச்சு மூவ் பண்ணிட்டு போங்க. இல்லைங்க நான் போய் தான் ஆகணும், இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னா உங்கள் விருப்பப்படி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் தாராளமாக போங்க, தப்பு கிடையாது, தப்பு ஆகாது. ஏன்னா நல்லா சிந்திச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு தொழில் அரு அருமையாக இருக்குதுங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகுமான நிதர்சனமாக இப்போ வாக்கிய பாக்கியம் இருக்குது. திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது, பித்ருக்களின் தோஷம் நீங்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் ஏதாவது இந்த ஏழரை சனியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் ஏதோ ஒரு விதத்தில் நேரம் சரியில்லைன்னா இதை மாதிரியான அமைப்பெல்லாம் நமக்கு வந்துடும் தேடி. இப்போ பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம்லாம் தன்னால் நீங்கிடும், தோஷத்திற்கே உள்ளே வரமாட்டீங்க. அப்போ அது சரியாக போயிடுச்சுன்னு அர்த்தம். மூதாதையர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும் இந்த காலகட்டம். நியாயமாக நேர்மையாக இருந்துட்டீங்கன்னா எண்ணம் போல் வாழ்க்கைன்றா போல உங்கள் வாழ்க்கை உங்கள் எண்ணம் போலவே இருக்குங்க. நீங்கள் எதெல்லாம் நினச்சி பார்க்குறீங்களோ அதெல்லாம் நடக்கும். எதெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும் போதும். அதே போல் உங்களுக்கு சூரிய பகவான் சப்போர்ட் பண்ணுறாருங்க. சூரியனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையாக பெறும் பொழுது சரியான அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குரியது உங்களுக்கு கிடைச்சிரும். மான மரியாதையோட வாழலாம். ஒன்றுமே இல்லைங்க, என்னை எல்லாரும் அசிங்கப்படுத்தி விட்டாங்கன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான உரிய மரியாதை கிடைக்கும். நான் தாங்க இந்த குடும்பத்தில் மூத்தவன், ஆனால் இன்னைய வரைக்கும் என்னை யாருமே மதிக்கலைங்கன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கான மரியாதை நிச்சயமாக அந்த இடத்துல கிடைக்கும். ஒரு சில இடங்களில் உங்களை தேடி வந்து அழைப்பாங்க. அந்தஸ்து உயரும், கௌரவமாக இருப்பீங்க. உங்களுக்கு உரியது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். சூரியன் சரியாக இருந்தாலே பித்ருக்கள் தோஷம் நீங்கிடும். ஒன்று. ரெண்டாவது, மூதாதையர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ரெண்டு, சொத்து பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை உங்களுக்கு வர வேண்டியது வராமல் தடங்களாக இருக்குதுன்னா அதெல்லாம் மூவ் பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான காலகட்டம் இது.
பேசி தான் பாருங்க, கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்க, உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு நல்லபடியாக யோசித்து நல்லபடியாக கிடைச்சதுன்னா உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம். ஆனால் சண்டை போட்டு வாங்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியுமான்னு நீங்களும் அதையும் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஆலோசனை பண்ணிக்கிட்டு சில விஷயங்களை இறங்குங்க. எல்லாமே வாழ்க்கையில் உங்களுக்கு பலனாகவும் படிப்பினையாகவும் தாங்க இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையாகவே இருக்குதுங்க. அதே போல் புதன் பகவானும் வக்கர பயிற்சி ஆகிறார். அவரும் உங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனத்தோடு தொழில் சரியாக அமையிறதுக்கு அவரும் ஏற்பாடு பண்ணுறாருங்க. தொழில் வளர்ச்சி சரியாக இருக்கும். வாங்கின கடன்லாம் படிப்படியாக குறையுங்க. ஹாஸ்பிட்டலுக்காக வாங்கினங்க, குழந்தைங்க படிப்புக்காக வாங்கினங்க, திருமணத்துக்காக வாங்கினங்க, ஆனால் எதுவுமே எனக்கு பிரயோஜனமே படலைங்கன்னு வருத்தப்பட்டவங்க நிறைய பேர். ஏன்னா கல்யாணம் பண்ணி பிரிவை சந்தித்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்போ அந்த திருமண கடன் எல்லாம் என் தலையில் விழுந்துருச்சு, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ண என் தலையில் விழுந்துருச்சுன்னு வருத்தப்படக்கூடிய கும்பராசிக்கு இப்போ தன்னால் கடன் குறையக்கூடிய காலகட்டம் இது. இந்த நான்கரை மாதத்தில் எந்த இடத்துல எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே ஜெயிக்கிறதுக்கு தாங்க. சரியாக போயிடுங்க. வரக்கூடிய எதிர்காலமும் உங்களுக்கு நல்ல காலமாக தான் இருக்கும். பாதச்சனியாகவே இருந்தாலும் அதுலேயும் உங்களுக்கு பாக்கியம் கிடைச்சிருங்க. பயப்பட தேவை. ஏன்னா இவ்வளோ தூரம் சந்திச்சிட்டீங்க. தைரியத்துக்கு சொந்தக்காரங்க தான் கும்பராசி, சாதாரண ஆள் கிடையாதான். இருந்தாலும் பலகீனத்தை பிரச்சனை திருப்பி திருப்பி வரும்பொழுது ஏற்படுத்தி விட்டுருச்சு, பலகீனத்தை ஏற்படுத்திருச்சு. இப்போ எல்லாமே மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உங்களுக்கு உரிய காலம், உங்களுக்கு நல்ல காலம் வரும்பொழுது நம்பிக்கையாக இருப்பீங்க. பொருளாதார ரீதியாக நான் சிக்கலில் இல்லைங்க, ஆனால் மனசு அளவில் நான் இன்னைய வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்றவங்களுக்கு கூட இப்போ மாறுதல் கிடைக்கும். உங்களுக்கு சந்திரனும் சப்போர்ட் பண்ணுறார். அப்போ மன மனசு தெளிவு கிடைக்கும், குடும்பத்தில் ஒத்துமை ஏற்படும். இதெல்லாம் சுற்றி சுற்றி உங்களுக்கு நல்ல அமைப்பு வரும்பொழுது ஏதோ ஒரு சில நேரம் நமக்கு சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்பொழுது நிறைவான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அடையலாம், நம்பிக்கையாக இருக்கலாம். ஒன்றே ஒன்று தாங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, அதிகமான பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கோங்க. அதிகப்படியாக பேச பேசும்பொழுது வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லாதீங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு பின்னோக்கு விளைவை ஏற்படுத்துறதுக்கு காரணம். அதுதான் காரணம். என்னன்னா இன்னும் நீங்கள் பாதச்சனியில் இருக்கீங்க, வக்கர பயிற்சி ஆனாலும் அந்த பாதச்சனியில தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு எண்ணத்தோடு செயல்படணும். ஏன்னா கடந்த அந்த வாழ்க்கை ஃபுல்லாகவே உங்களுக்கு நிறைய துரோகத்தை பார்த்துருப்பீங்க. இன்னமும் திருப்பியும் யாருக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குதாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணிவிட்டு அதெல்லாம் தீர்ந்துட முடியாது. அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோன்னு சில இடங்களில் நீங்கள் விட்டு தான் ஆகணும். அப்போ தான் அதுக்கான உரிய மரியாதை கிடைக்கும். எல்லாத்தையும் தலைமையில தூக்கி போட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களை அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க பிரச்சனைலேருந்து தப்பிச்சுக்குவாங்க. கடைசி வரைக்கும் பிரச்சனையோடு வாழும்பொழுது அது வலிகள் உங்களுக்கு அதீதமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத தெளிவு கிடைக்கணும். இந்த காலகட்டம் அருமையாக இருக்குது. நான்கரை மாதம் வக்கர பெயர்ச்சி, புதன் வக்கர பெயர்ச்சி, செவ்வாய் நல்லா இருக்குது. குரு பகவானும் உங்களுக்கு தெளிவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு.
அப்படின்னும் பொழுது நல்ல ஒரு வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஏற்படும். அப்போ உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள ஒரு மரியாதை கிடைக்கும். அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் இறைவன் அருளால் அனைத்தும் நன்மையாகவே மாறுதுங்க.